குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பா- பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த மூன்று கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த மூன்று கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, துலா ராசிங்கிறது நல்ல உழைக்கக்கூடிய ராசி கொண்டவங்க யாருன்னா துலா ராசியை சொல்றாங்க. பயங்கரமா உழைப்பாங்க. இந்த ராசி வந்து பொதுவாகவே பாருங்களேன், அதோடைய உருவம் என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு நீதி கோலும்பாங்க. அது திராசுங்கிற உருவத்தை கொடுத்துருப்பாங்க. ஒரு மனிதன் திராசை பிடிச்சாப்புல அது உருவம் இருக்கும் பாருங்க. அப்ப எதுலையுமே பாருங்க, நேர்வழி நேர்மையான குணம் யார சொல்லணும்? துளாராசியை மட்டும் சொல்லலாங்க, கரெக்டா சொல்லலாம். இவங்க யாரையுமே ஏமாத்த மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இவங்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படின்னா, தன்னம்பிக்கைனா எது வந்தாலும் சரி அதை பார்த்துக்கலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணி நம்ம என்ன எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனசுதான் இவங்கள்ட்ட இருக்கும். தவிர நம்ம தோத்துட்டோம் அதை ஒதுங்கி நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட இருக்காது. ஒரு வேலையா இருக்கட்டும், படிப்பை எதா இருக்கட்டுமே, இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க மட்டும். துலா லக்னம் துலா ராசி எடுத்து பார்த்துக்குங்க. அந்த பதஷ்ட குணங்கிறது இவங்கள்ட்ட அதி அடி எப்போதுமே இருக்கும். பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும்.
ஒரு விஷயத்த சின்னதா நம்ம செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்காது, அது பெருசா நம்ம சாதிக்கணும், எடுத்தோன்னே பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். துளாராசிகிட்ட மட்டும்தான் இந்த சிந்தனை இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா துளாராசி. ரொம்ப கலைகளை விரும்புவாங்க, ரொம்ப ஒழுக்கமான குணம் இருக்கும். இந்த ராசியுடைய இதே ஃபர்ஸ்ட் இதான். நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் நம்ம சொந்த காலம் நிற்கக்கூடிய தகுதியும் கொண்ட ஒரே ராசி துலா ராசி. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு எல்லா கிரக பயிற்சியும் நம்ம பார்த்துட்டோம். சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், கடைசியா ராகு கேது பயிற்சி பார்த்தோம். சரி, இது எல்லாமே பார்த்துட்டோம். இந்த பலன் இந்த வருஷம் ஃபுல்லா எப்படி கொடுக்க போகுது அடுத்த மே மாசம் வரை? எல்லாமே எந்த சனி பயிற்சி வராது, ராகு கேது பயிற்சி வராது. நல்லா பாத்துங்க, சனி பயிற்சி வராது, ராகு கேது பயிற்சி வராது. ஏன்னா இது ஒன்றரை வருஷம் ராகு கேது, சனி பகவான் ரெண்டரை வருஷம். இப்ப குரு மட்டும்தான் பயிற்சி வராது. அப்போ இந்த ஒரு வருஷம் மே மாசம் அடுத்த கடைசிக்குள்ள பாருங்க, உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயம் நடக்க போகுது, இதுக்கான பலன் தான் பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோல என்ன சொல்றோம், ஃபர்ஸ்ட் இந்த கிரகத்துடைய தொடர்பு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப சனி பகவான் எப்படி இருக்காரு, ராகு கேது நல்லா இருக்கா. ஏன்னா இந்த கிரகம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில உள்ள தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகம்னு சொல்றாங்க. சனி பகவான், ராகு பகவான், குரு பகவானோட பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா சனியும் ராகு கேதையும் கண்டு பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ராகு என்ன சொல்லுவாங்க, ராகு ஒரு மனிதனை பெரிய லெவல்ல கொண்டு போவோம், கொண்டு போயிட்டு சல்லுன்னு கீழே இறக்கணும். இதுதான் ராகுடைய குணம். கேது அப்படி கிடையாதுங்க. ஒரு மனிதனை கெடுத்து கெடுத்து கடைசியில நல்லது பண்ணுவோம். இதுதான் கேது. இந்த ராகு கேதுவுடைய திசா புத்தி வந்தா எதுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க? ஆனா கண்டிப்பாக நம்முடைய உடல் உபாதைகளுமே பார்ப்பாங்க, தொழிலுக்காண்டி மெயினா பார்ப்பாங்க, இதெல்லாம் முக்கியமா பார்ப்பாங்க. இந்த ராகு கேது ச திசா புத்தி வந்துட்டாவே. சனி பகவான் வந்தா இன்னும் பயங்கரமா உஷாராயிருவாங்க. ஏன்னா சனி தான் உழைக்கக்கூடிய கிரகம் இல்லையா? ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து காட்டக்கூடிய கிரகம்னு சனி பகவானை சொல்றாங்க. அப்ப சனி பகவான் வந்தாலும் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் நல்லது நடக்காதான். அப்படிப்பட்ட பயிற்சியை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போனா என்னென்ன பலன், ராகு கேது என்ன நட்சத்திரத்துல போனா என்னென்ன பலன், அதுக்கான பதிவு இருக்குது. இப்ப பாருங்க, உங்களுக்கு பொறுத்த வரையும் துளாராசிக்கு இதுக்கு முன்னாடி என்ன எங்க இருந்தார் சனி பகவான், எங்க இருந்தார் ராகு கேது, நல்லா பாருங்க. இதுக்கு முன்னாடி ராகு கேது, ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்தாரு, கேது பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தார். அடுத்து சனி பகவானுங்கிறது கிரகம் பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். இதான் இதுக்கு முன்னாடி உள்ள கிரக அமைப்பு. அப்ப எட்டாம் இடத்துல குரு இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்னா துளாரா ராசிகளை இருக்கக்கூடாது. ஓப்பனா சொன்னா குரு எட்டுல இருக்கவே கூடாது, ஒண்ணு. அடுத்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தார், அது ஓகே. எப்போதுமே சனி பகவான் உங்களுக்கு யோகமான கிரகம் தான். அது துலா லக்கணத்துக்கு மட்டும் யோகா எடுக்கலாம், மற்ற லக்கணத்துக்கு கண்டிப்பா யோசிக்கணும். கடக லக்கணமா இருந்தாலும் சரி, சிம்ம லக்கணமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் ரொம்ப யோசிக்கணும் சனி பகவானை பொறுத்தவரை. அதெல்லாம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு அமைப்பா இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது ஆறு பன்னெண்டு இருக்குன்னா இருக்கக்கூடாது.
அப்ப என்ன பண்ணீங்க? நரக வேதனை பார்த்தவங்க எத்தனை பேர்? தசாபதி சரியில்லாதவங்க மட்டும் சொல்றேன், நான் இது எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. யார் ஜாதகத்துல சனியோ ராகுக்கு ஏதோ வந்தாலும் சரி, இல்ல குரு வந்தாலும் சரி, இவங்களுக்கு சரி இல்லை, இந்த நாலு கிரகம் சரியா அமைப்புல சரியில்லைன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இந்த ஒரு வருஷம் கடுமையா பார்த்திருப்பீங்க. கேட்டு பார்த்துக்குங்க துளாராசிக்காரங்க. எனக்கு வேலை கெட்டு போச்சு, தொழில் கெட்டு போச்சு, எனக்கு கடன் அதிகமா இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, என்னால சமாளிக்க முடியல அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் துளாராசிக்காரங்க. கேட்டா ஆமா இருந்துச்சு, வாழ்க்கையில பிரச்சனையா இருந்துச்சு, எதுவுமே எனக்கு ஒரு நிரந்தரமா அனுகூலம் இல்லை. ஏன் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய குழந்தைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஆனா அந்த மதிப்பெண் எடுத்திருக்காது. ரீசண்டா நான் சொல்றது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு மாசம் எடுத்துக்கோங்க. துளாராசியில ரொம்ப செலவு பண்ணிட்டாங்க. வர்றதுக்கேற்ற செலவுகள் அதிகமா இருந்துச்சு. வேலையில திடீர்னு ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை பேர் வேலையை விட்டு நின்னாங்க மட்டும் கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல உள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இல்லாத ஆளே இல்லை. ஜாதக தசாபதி சரியில்லைன்னா உங்க நண்பர்கள் உங்களை ஏமாத்திருப்பாங்க, பழக்க வழக்கத்தை ஏமாத்திருப்பீங்க, ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க, சம்பந்தம் இல்லாம நான் செவனே இருந்திருப்பேன், இதுல ஏன் நான் போனேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பாத்தீங்கன்னா துளாராசி ஆமான்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு தடைகள் எல்லா கிரகம் சொல்லல, எட்டுல குரு, அஞ்சுல சனி, ஆறை விரயம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, வேலையை அமைய விடாம அப்படியே தடை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. பொருளாதார பிரச்சனை, அம்மாவோட உடம்பு அப்பாவோட உடம்புல பிரச்சனை வந்துச்சு, எல்லாமே லாபம் வருமானம் எல்லாமே சுருங்கி போய் கிடந்துச்சு. இனிமே இருக்காது ராஜா, நீங்க கவலை இல்லாம பயணிங்க, உங்களால இனிமே ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை, தயவு செய்து துளாராசிக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, தன்னம்பிக்கை விடாதீங்க, நீங்க விட மாட்டீங்க. எப்போதுமே தன்மானம் தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். அதை ஏன் விடுறீங்க? அதான் என்னுடைய கருத்து. உங்களால முடியும், ஜெயிக்க முடியும், நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. ஏன்னா இவங்க எப்படின்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா அதை டக்குன்னு முடிக்கிற எண்ணம் தான் இருக்கும்ல, ஸ்லோவா பார்க்கக்கூடிய ஆள் நீங்க கிடையாது. எந்த விஷயம் சரி அதை பார்த்துக்கலாம், தன்னம்பிக்கை இருக்கும். தய யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா கண்டிப்பா இறைவன் கொடுத்துருப்பாரு. அப்ப எப்ப வேலை செய்யும்னா ஜாதக தசாபுத்தி வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகத்தோடைய தொடர்பு வருது, இந்த விஷயம் நடக்க போது, இந்த கிரகத்துடைய தெய்வத்தை போய் பார்த்துருங்க, இதை பரிகாரம் பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கங்க. அதனாலதான் பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய கோவிலை கொடுத்தாங்க. இந்த கோவில இந்த ஸ்தலத்துல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, அந்த நிவர்த்தி ஆகும். தயவு செய்து உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த கோச்சார கிரகத்தை தூக்கி வைங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு பாருங்க வேலை கிடைக்காதவங்க வேலை சூப்பர் வேலையா கிடைக்க போகுது. மே பதினாலுக்கு அப்புறம் நல்ல டைம் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் துளாராசிக்கு, டக்குன்னு சரியாகாது. ஏன்னா செவ்வாய் நீசத்துல உட்காந்தார், வருமான கிரகம் போய் மறைஞ்சு போச்சு, சூப்பரா அடி வாங்கிட்டு போய் தான் இருக்கு. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில மாற்றம் வரும். வேலை உத்தியோகம் நல்ல வேலை உத்தியோகம் அமையும், சூப்பரான வேலையும் அமையும். வெளிநாடு வெளியூர் எங்கே வேலை உத்தியோகம் சரி நல்லா அனுகூலமா இருக்கும். இப்ப வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறணுமா, பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா இப்ப அமையும்.
வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வேலைக்கு போகணும், இல்லை எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, லோன் இருக்கு, அந்த லோன் அடைப்பேனா கண்டிப்பா அடைப்பீங்க. கடனை இப்ப கொஞ்சமாச்சும் குறைப்பீங்க. தயவு செய்து பார்த்துக்க, கொஞ்சமாச்சும் கண்டிப்பா நீங்க குறைக்க போறீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம், வீட்டு இடத்துல பூமி சம்பந்தமா எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கீங்க கேளுங்களே. துளாராசி கண்டிப்பா இட பிரச்சனை, பக்கத்து வீட்டுல பிரச்சனை, பக்கத்து வீட்டு சொத்துல பிரச்சனை, எனக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை எனக்கு இருக்கு, இந்த வீடை வித்தா எனக்கு இந்த பணம் கிடைக்கும், இந்த வீடை வித்தா இந்த காசு எனக்கு வரும், இந்த விஷயம் எனக்கு நடக்கும், அதனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது நல்ல விலைக்கு போகல, இப்ப போகும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இடம், பூமி எல்லாமே வித்து அதுல மூலம் காசு பணம் உங்களுக்கு சேரும். அற்புதமான நேரம். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீகத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் இருக்காது. சகோதர சகோதரர் சூப்பரா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். நான் வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வேணா வாங்குங்க, அதுக்கு நேரம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டா எந்த திருமணமும் நீங்க பயப்பட வேணாம். திருமணத்தை தான் இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க பண்ணணும் பார்த்துக்குங்க. இந்த மூன்று கிரக பேச்சா திருமணம் சூப்பரா நடக்கும். சுபகாரியம் நடந்தே தீரும். வீட்டுல குழந்தை பாக்கியம், சுபகாரியம், திருமணம், இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா இருக்கும். இதுக்கு எந்த ஒரு தடையுமே எந்த கிரகமும் உங்களுக்கு தடை பண்ணாது. ஏன்னா அஞ்சுல ராகு, ஆறுல சனி பகவான், ஒன்பதுல குரு. உங்க ராசியை குரு பார்க்கிறார், அங்கே ஒரு நல்ல விஷயத்த கொடுக்குறார். குழந்தை பாக்கியம் நிறைவு கிடைக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும். இது பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு துலா ராசிக்கு அடிக்க மட்டும் கேளுங்க. நல்லா பாருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி உங்களுக்கு என்ன ராசியான என்ன எந்த கிரகம் ராசியாக வருதோ அந்த எண்ணெய் நீங்க யூஸ் பண்ணா அந்த கிழமையில கண்டிப்பா அடிக்கும். தொழில் பாருங்க, இனிமே தைரியம் இறங்கி அடிங்க தொழில. பதினொன்னுல கேது அள்ளி கொடுக்குங்க. அதான் சொல்லுவாங்க, கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டாருன்னு. கண்டிப்பா கேது போல் அள்ளி கொடுப்பார். தொழில எந்த ஒரு நஷ்டமும் தடையும் வராது. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா மூத்த சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும், நண்பர்கள் கூட்டாளி நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க. மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி சூப்பரா போகும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். சப்போர்ட்டா இருக்கு பாருங்க இந்த எல்லா கிரக பயிற்சியுடைய தொடர்பு. ஏன்னா சூரிய லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, எல்லாரும் எழுதாதீங்க. லக்னத்தோட சூரியன் உள்ளவங்க கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம், தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நாலஞ்சு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா நீங்க எப்போதுமே எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியம் உங்கள்கிட்ட இருக்கும். குடும்பத்தை பத்தி, மனைவியை பத்தி, நண்பர்களை பத்தி, கூட்டாளியை பத்தி, பொதுமக்களோட தொடர்பு எல்லாமே ரொம்ப விரும்புவீங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவீங்க. இதான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வேலை உத்தியோகத்துல மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகம் மாற்றம் எல்லாமே பண்ணலாம். நல்ல காரியம் கண்டிப்பா நடக்கும். ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பாருங்க, நல்ல விஷயம் உங்களுக்கு தேடி வரும். அடுத்து சுவாதியில பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. இவங்களுடைய கற்பனை சிம்பிளான ஆசை இருக்காது, பெருசா நம்ம சாதிக்கிற எண்ணங்கள் இருக்கும். இனிமே உங்க சிந்தனை எல்லாமே சூப்பரா இருக்கும்.
மெயினா வீட்டுல சுபகாரியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், உங்க ஆசைப்பட்ட விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நடக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கும், திருமண பேச்சு நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. சுவாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து சுவாதிக்கு அப்புறம் என்ன, ஒரு விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலையுமே நல்ல ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணமும், அனுசரிச்சு போறவும் தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப வாழ்க்கையில இழந்துட்டீங்க. ஒரு வருஷமா படாத பாடு, படாத கஷ்டம், படாத மன உளைச்சல் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். விஷாகத்துல பிறந்தவங்க மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமே தடைகள் நீங்கிரும். வீடு, இடம், பூமி, கணவன் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், குடும்பத்துல நல்ல காரியம், நல்ல விஷயம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்துக்குங்க. இனிமே எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இருக்கு பார்த்துக்குங்க. நீதி நேர்மை உங்களை காப்பாத்தும் பார்த்துக்குங்க. விசாகத்துல பிறந்தவங்க வரக்கூடிய மூன்று கிரகத்துடைய பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.